அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. ஸோ நண்பர்களே, நம்ம பாருங்கள், டிஎன்பிஎஸ்சிக்கான குரூப் 4 டெஸ்ட் ஸ்டார்ட் பண்ணி வெற்றிகரமாக போயிட்டுருக்கோம். 6 to 10 நம்ம தமிழ் வரலும் தமிழ் புக்கை முடிச்சிட்டோம். ஓகேங்களா? சூப்பராக ஒரு ஒரு இயலாக முடிச்சிட்டோம். நம்ம ரிவிஷன் டெஸ்ட்டும் பார்த்துட்டோம். ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும் திருப்பி நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ரிவிஷன் டெஸ்ட்டும் நம்ம வந்து பார்த்து முடிச்சிட்டோங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம அதில் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா 6 to 8 மட்டும் ஒரு ரிவிஷன் டெஸ்ட்டு பார்த்தோம். ஓகேங்களா? அதில் இப்போ 9th 10th நம்ம மறுபடியும் என்ன பண்ண போகிறோம், ஒரு ரிவிஷன் டெஸ்ட் வந்து பார்க்க போகிறோம். ஸோ எந்த அளவுக்கு நம்ம ரிவிஷன் பண்ணுறோமோ அந்தளவுக்கு நமக்கு என்ன ஆகும், சப்ஜெக்ட் வந்து இன்னும் நம்மளுக்கு தெளிவாகும். அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்போ 9 மற்றும் 10ஆம் வகுப்பு தமிழ் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஃபுல்லாக ரிவிஷன் டெஸ்ட் பார்க்க போகிறோம். அதுக்கான டீட்டெயில் தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்து வந்துட்டுருக்கோம். ஓகேங்களா? சரி கேஸ், கண்டிப்பாக 6 to 8 revision பண்ணவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும், கண்டிப்பாக தெரியும். ஓகேங்களா? இப்போ அதே போல் நம்ம 9th 10th நம்ம என்ன பண்ண போகிறோம், ரிவிஷன் பண்ண போகிறோம். ஓகேங்களா? சரி கேஸ், சார் என்றைக்கு சார் டெஸ்ட்டு நடக்கும் அப்படின்னா 18/12/2023 என்றைக்குங்க, 18/12/2023 அன்றைக்கி தான் அப்படிங்கன்னா டெஸ்ட்டு வந்து உங்களுக்கு வந்து நடக்கும். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி வந்து டேட்டு 16. அப்போது இன்றைக்கி 1 டே இருக்குங்க, இன்றைக்கி 1 டே இருக்குது, 17 ஃபுல் டே இருக்குது. ஓகேங்களா? 17ஆம் தேதி ஃபுல் டே இருக்குது. 18ஆம் தேதி நைட்டு 8:30க்கு தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், டெஸ்ட் நடத்த போகிறோம். அப்போ 18ஆம் தேதி உங்களுக்கு ஃபுல்லாகவே இருக்குது. அப்போ 3 டேஸ், எனக்கு தெரிஞ்சு 2 டேஸே வந்து அதிகம் தான். ஸோ நல்லா படிச்சிருந்தா 1 டேஸ்லேயே வந்து பார்த்தோன்னா 9th 10th புக்கை ரிவிஷன் பண்ணிடலாம். ஏன்னா நம்ம ஆல்ரெடி அந்தளவுக்கு டெஸ்ட் அட்டன் பண்ணியிருக்கோம். சப்போஸ் புதுசாக யாருன்னா அந்த வீடியோ பார்த்துட்டு புதுசாக டெஸ்ட் அட்டன் பண்ணுறவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணுன்றதுனால தான் நம்ம டேட்ஸ் வந்து இவ்வளோ எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஆனால் ரிவிஷன் பண்ணுறவங்க வந்து இன்னும் டைம் இருக்குதே, நம்ம வந்து என்ன பண்ணுவோம், நம்ம நாளைக்கு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம், நாளைக்கு ரிவிஷன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்லாம் டிலே பண்ணாதீங்க. ஸோ உடனே என்ன பண்ணுங்கள், ரிவிஷன் ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. ரிவிஷன் பண்ணி முடிச்சிட்டனால திருப்பி அந்த செகண்ட் ரிவிஷன் நீங்கள் வந்து கொடுங்க, தப்பே கிடையாதுங்க. நம்ம எவ்வளோக்குள்ள ரிவிஷன் பண்ணுறோமோ அவ்வளோக்குள்ள நம்மளுக்கு என்ன ஆகும், கிளியர் ஆகிட்டே இருக்கும். வேகமாக நம்ம கொஸ்டின் ஆன்சர் எடுத்துகிட்டு அடுத்த டைம் போயிட்டு நமக்கு டைம் மிச்சமாகும் எக்ஸாமில். ஓகேங்களா? அப்போ அதனால் வந்து நம்ம வந்து சார் வந்து மண்டே தானே சொல்லிக்கிறாரு, நம்ம தான் ஏற்கனவே நல்லா படிச்சுட்டு இருக்கிறோமே, நம்ம மண்டே மார்னிங் ஸ்டார்ட் பண்ணி ஈவினிங்குள்ளே நம்ம ரிவிஷன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கவே நினைக்காதீங்க, தள்ளியே போடாதீங்க. ஓகேங்களா? ஸோ வீடியோ பார்த்து அடுத்த செகண்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு 9th book ஒரு 1 டேயில் முடிச்சிடலாம். ஓகேங்களா? 9th book 1 டேயில் முடிச்சிடலாம், 10th புக்கும் 1 டேயில் முடிச்சிடலாம். ஓகேங்களா? ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்குவாங்க. புதுசாக படிக்கிறவங்க கூட உட்காந்தா 1 டேயில் முடிக்கலாம். ஸோ அப்படி முடியலனாலும் பிரச்சனை இல்லைங்க. நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஸோ 1.5 நாள் 1.5 நாளாக எடுத்துங்க. 1.5 நாள் 1.5 நாள், ஒரு நாள் 5 யூனிட்டு, அடுத்த அரை நாள் 4 யூனிட்டு, அடுத்து அரை நாளில் 4 யூனிட்டு, அடுத்த ஃபுல் டேயில் 5 யூனிட். இந்த மாதிரி நீங்கள் படிச்சீங்கன்னா அந்த 9 யூனிட் உங்களால் என்ன பண்ண முடியும், கவர் பண்ணிட முடியும். புதுசாக படிக்கிறவங்களுக்கும் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? சரி, அதனால் வந்து நீங்கள் வந்து அது இல்லாமல் இந்த tamil eligibility tes வந்து இப்போ பார்த்தீங்கன்னா எழுத போகிறோம் இல்லைங்களா? ஸோ எல்லா எக்ஸாம் tamil eligibility tes வந்து கொண்டு வந்துட்டாங்க. இப்போ நம்ம இந்த பிடி பிஆர்டியும் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் கொண்டு வர போகிறாங்க. அவங்களும் மேக்ஸிமம் இந்த 9th 10th புக்கை 9th 10th புக்கில் தான் மேக்ஸிமம் கொஸ்டின்ஸ் இருக்கும். அவங்களும் அந்த புக்கை வந்து நல்லா படிச்சிங்க. முக்கியமாக அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிராமர் பார்ட்லாம் வந்து நல்லா படிச்சிங்க. இலக்கண பகுதியெல்லாம் வந்து நல்லா படிச்சுக்கிறது உங்களுக்கு வந்து நல்லது, 9th 10th இலக்கணம். ஓகேங்களா? சரிங்க. இப்போ உங்களுக்கு அதே தாங்க. ஸோ இந்த book back questions and இலக்கணம் இதெல்லாம் வந்து நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, இந்த டெஸ்ட்டில் கொஞ்சம் கொஸ்டின்ஸ் அதிகமாகவே இருக்கும். நல்லா புரிஞ்சுங்க. செய்யுள் உரைநடையை தாண்டி அதுலேயும் கொஸ்டின் இருக்கும். அதையும் தாண்டி இந்த புக் பேக் கொஸ்டின்ஸ் அப்புறம் வந்து பார்த்தோன்னா இலக்கணம் இதில் கொஸ்டின்ஸ் அதிகமாக இருக்கும். அப்போ நீங்கள் புக் பேக் கொஸ்டின்ஸ் அண்ட் இலக்கணம் இது ரெண்டுத்தையும் வந்து என்ன பண்ணணும், நீங்கள் இன்னும் அதிகமாக டெப்த்தாக நீங்கள் படிக்கணும். ஓகேங்களா? ஸோ செய்யுளும் உரைநடையும் நீங்கள் ரிவிஷன் பண்ணி தான் ஆகணும். அதேபோல் திருக்குறள் என்ன இருந்தால் திருக்குறளை நல்லா படிச்சுங்க. ஓகேங்களா? சரி கேஸ், இப்போ நீங்கள் டெஸ்ட் என்றைக்குன்னு சொல்லிட்டேன். ஸோ இது படிக்கணும்னு சொல்லிட்டேன். படிக்க வேண்டியது உங்களோட பொறுப்புங்க. ஓகேங்களா? ஸோ 6 to 8 வந்து கொஸ்டின் வந்து டிலே ஆச்சு, சார் தள்ளி போட்டார், அதே போல் இதையும் தள்ளி போடுவார் அப்படின்ற பிளானில் மட்டும் இருக்காதிங்க. ஏன்னா நான் அது ஒர்க்கில் இருக்கவே பண்ண முடியாமல் போயிடுச்சு. இப்போ சாட்டர்டே சண்டே லீவ் அப்படின்றதுனால நான் கண்டிப்பாக, ஏன்னா ஸ்கூல் லீவ் இருக்கு இல்லையா, நான் சாட்டர்டே சண்டே லீவுன்றதுனால கண்டிப்பாக நான் என்ன பண்ணிவிடுவேன், கொஸ்டின் நான் எடுத்துருவேன். ஓகேங்களா? ஸோ ஷுவராக மண்டே வந்து உங்களுக்கு டெஸ்ட் வந்து நடக்கும். அதனால் வந்து நீங்கள் வந்து சார் தள்ளி போட்டுருவார், நம்ம வந்து அப்புறமா படிச்சுக்கலாம் அப்படின்ற அந்த நம்பிக்கைலாம் வைக்க வேணாம். கண்டிப்பாக டெஸ்ட் நடக்கும். ஸோ 9th 10th புக்கை அட்டை டு அட்டை நல்லா வந்து கிளியராக வந்து படிச்சிருங்க. இலக்கணம், புக் பேக் கொஸ்டின், திருக்குறள் இதெல்லாம் நல்லா படிச்சுக்கங்க. ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you guys.